ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு தொகையை நம்ம செலவுகளுக்காக எடுத்துக்கிறோம். அது எஸ்டபிள்யூபி. எப்படி வேணாலும் அவங்க கொடுக்கலாம். அவங்களுடைய சர்ப்ளஸ் அவைலபிலிட்டியை பொறுத்து தான் அவங்க அதை டிக்ளேர் பண்ண முடியும். மெயின் ரீசன் வந்து என்னென்னா, அவங்களுக்கு ஒரு ரெகுலர் இன்கம் வேணும். ப்ராபப்ளி குழந்தைக்கு எவ்ரி குவார்ட்டர் பணம் கட்டுறதுக்கு, அல்லது என்னுடைய ஓய்வு காலத்தில் எனக்கு மாதம் மாதம் ஒரு தொகை கேஷ் ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கணும். இதுக்காகத்தான் அந்த எஸ்டபிள்யூபிலேயோ அல்லது ஐடிசிடபிள்யூலேயோ போகிறாங்க. வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இந்த வருஷத்தில் ஒரு புதுசாக மக்களிடையே வந்திருக்க கேள்வி வந்து என்னென்னா, ஐடிசிடபிள்யூ பெஸ்ட்டா இல்லை எஸ்டபிள்யூபி பெஸ்ட்டா? ஐடிசிடபிள்யூனா என்ன? இன்கம் டிஸ்ட்ரிபியூஷன் கம் வித்ட்ராவல். அதாவது பழசாக வந்து இப்போ அந்த காலத்தில் வந்து நம்ம இதை டிவிடெண்ட்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். Mutual fund dividend, mutual fund டிவிடெண்ட்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெகுலேட்டர் வந்தாங்க. ரெகுலேட்டர் செபி வந்து இல்லை அதை டிவிடெண்ட்னு சொல்லக்கூடாது, அது மிஸ்னோமராக இருக்குது, மிஸ்கான்செப்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஐடிசிடபிள்யூன்னு தான் சொல்லணும், இன்கம் டிஸ்ட்ரிபியூஷன் கம் வித்ட்ராவல் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ஷனையே சேஞ்ச் பண்ண சொன்னாங்க நேமை. அதுதான் ஐடிசிடபிள்யூ. எஸ்டபிள்யூபின்னா சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான். இது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு தொகையை டெபாசிட் பண்ணுறோம் மியூச்சுவல் ஃபண்டில், அதுலேருந்து மாதா மாதமோ அல்லது காலாண்டிற்கு ஒரு முறையோ ஆண்டிற்கு ஒரு முறையோ ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு தொகையை நம்ம செலவுகளுக்காக எடுத்துக்கிறோம். அது எஸ்டபிள்யூபி. இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனுமே உங்களுக்கு வந்து கேஷ் ஃப்ளோவை தான் தருது. பட் ரெண்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இதில் எது பெஸ்ட்டுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐடிசிடபிள்யூவில் என்னென்னா, உங்களுக்கு வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்காது பணம் உங்கள் கைக்கு வர்ற தொகை. இப்போ மாதா மாதம் அவங்க ஐடிசிடபிள்யூ கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு மாதம் at the rate of 7.1% கொடுக்கலாம், இன்னொரு மாதம் at the rate of 6.9, இன்னொரு மாதம் at the rate of 7.4, எப்படி வேணாலும் அவங்க கொடுக்கலாம். அவங்களுடைய சர்ப்ளஸ் அவைலபிலிட்டியை பொறுத்து தான் அவங்க அதை டிக்ளேர் பண்ண முடியும். பட் சில ஸ்கீம்ஸ் எல்லாம் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு வர்றாங்க, அந்த பேட்டர்னை மெயின்டைன் பண்ணுறாங்க. That is on one side. எஸ்டபிள்யூபின்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு மாதா மாதம் 6,000 தேவை, மாதா மாதம் 10,000 தேவை அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கான்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரெயின் ஆர் ஷைன் கான்ஸ்டண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அதை கரெக்டாக கால்குலேட் பண்ணி கொடுக்கணும். கொடுத்தோம்னா ஆன் டைம் கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இது ரெண்டுலேயும் உள்ள டிஃப்ரென்ஸ் அதுதான். ஸோ இப்போ இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா 25-26ஆம் ஆண்டு வந்து இந்த ஃபினான்ஷியல் இயரில் வந்து இன்கம் டேக்ஸ் வரம்பு வந்து 12 லட்சம் வரைக்கும் நோ டேக்ஸ். கேபிட்டல் கெயின்ஸ் வந்து இந்த வரம்புக்குள்ளே வருமானம் கிடையாது. கேபிட்டல் கெயின்ஸுக்கு தனியாக ஒரு 1.25 லட்ச ரூபா டேக்ஸ் ஃப்ரீன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஒருவேளை உங்களுக்கு ஒரு 5 லட்சம் இருந்து 5 லட்சம் வருமானம் இருந்து 5 லட்சம் வருமானத்துக்கு நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டாம். அட் the same time ஒரு 10 லட்ச ரூபா உங்களுக்கு capital gains mutual fund redeem பண்ணதில் அல்லது ஸ்டாக்ஸை விற்றதில் உங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா வருமானம் வந்திருக்குன்னா, அந்த 10 லட்ச ரூபாயை நீங்கள் இதில் கொண்டாந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ தனியாக அதுக்கு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு 1.25 லட்ச ரூபா நீங்கள் டேக்ஸ் கட்டி ஆகணும். அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். Anyway 1.25 lakhs tax free இருக்குது, அதை விட்டுருங்க. இப்போ நீங்கள் ஐடிசிடபிள்யூ ஆப்ஷன் போனீங்கன்னா ஐடிசிடபிள்யூ வந்து உங்களுக்கு ரெகுலர் இன்கம்மாக கருதப்படும். அப்படிங்கையில் அப் டு 12 லட்சம் ஆஃப் ஐடிசிடபிள்யூ not taxable. வேறு எதுவும் வருமானம் இல்லைன்னு நான் அசியூம் பண்ணிக்கிறேன். வேறு ஒரு வருமானமும் இல்லை, ஐடிசிடபிள்யூ மூலம் மட்டும்தான் மியூச்சுவல் ஃபண்டுலேருந்து உங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னா அப் டு 12 லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டாம். டேக்ஸ் ஃபைல் பண்ணணும், பட் உங்களுக்கு நோ டேக்ஸ், நில் டேக்ஸ். வேறஸ் இங்கே வந்து நம்ம எஸ்டபிள்யூபியில் வந்து நீங்கள் long term capital gains tax 1.25 லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் ஃப்ரீ, அதுக்கு மேலே நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் எதை சூஸ் பண்ணணும், எனக்கு ஐடிசிடபிள்யூ பெஸ்ட்டாக இல்லை எஸ்டபிள்யூபி பெஸ்ட்டாக அப்படின்னா அதை எதை வச்சு நிர்ணயிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆண்டு வருமானத்தை வைத்து நாம் நிர்ணயிக்க வேண்டும். உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து ஒரு 3 லட்சம் இருக்குது, வேறு எதுவும் இன்கம் இல்லை அப்படின்னா அனதர் 9 லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் ஐடிசிடபிள்யூ போய்க்கங்க. உங்களுடைய ஆண்டு வருமானம் ஏற்கனவே 12 லட்சத்தை தாண்டி இருக்குது, 12 லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா you are better off with SWP, systematic withdrawal plan. So in ஜென்ரலாக லோ இன்கம் குரூப்பில் இருக்கவங்களுக்கு IDCW might work best. High income குரூப்பில் இருக்கவங்களுக்கு SWP will work best. So இதுதான் இதனுடைய இன்னும் சாராம்சம். ஸோ இப்போ எஸ்டபிள்யூபியோ ஐடிசிடபிள்யூஓ எதுக்காக மக்கள் போகிறாங்க? மெயின் ரீசன் வந்து என்னென்னா அவங்களுக்கு ஒரு ரெகுலர் இன்கம் வேணும். ப்ராபப்ளி குழந்தைக்கு எவ்ரி குவார்ட்டர் பணம் கட்டுறதுக்கு, அல்லது எவ்ரி இயர் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட, அல்லது என்னுடைய ஓய்வு காலத்தில் எனக்கு மாதம் மாதம் ஒரு தொகை கேஷ் ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கணும். இதுக்காகத்தான் அந்த எஸ்டபிள்யூபிலேயோ அல்லது ஐடிசிடபிள்யூலேயோ போகிறாங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து நான் க்ரோத் ஆப்ஷனில் வச்சுருக்கேன், எஸ்டபிள்யூபி போய்கிட்டுருக்கு, அல்லது நான் அதை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாமா ஐடிசிடபிள்யூவா எப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அந்த ஆப்ஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா எஸ்டபிள்யூபி உங்களுக்கு வருமான வரி இல்லை, ரொம்ப இல்லை, உங்களுக்கு வருமானம் மிக குறைவு தான், 12 லட்சத்துக்குள்ளே தான் நீங்கள் இந்த ஐடிசிடபிள்யூ எடுக்க போகிறீங்க அப்படின்னா எஸ்டபிள்யூபி போகிறத நிப்பாட்டிட்டு probably you can start IDCW அதே ஃபண்ட்லேருந்து. ஆனால் நீங்கள் ஆப்ஷன் சேஞ்ச் பண்ணுவீங்க. ஆப்ஷன் சேஞ்ச் பண்ணிங்கன்னா இருக்கிற லாபத்துக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். So keep that in mind. ஏன்னா ஆல்ரெடி அக்யூமுலேட் ஆகி ப்ராஃபிட் இருக்கும் இல்லையா, அதுக்கு ஒன் டைமாக நீங்கள் கட்டுற மாதிரி வரும். So keep that in mind. இல்லை இப்போ நான் ஐடிசிடபிள்யூவில் இருக்கேன், நான் வந்து எஸ்டபிள்யூபிக்கு போகலாமா அப்படின்னாலும் நீங்கள் ஆப்ஷன் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பெட்டர் வுட் பி நீங்கள் ஒரு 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 பரிசீலனை பண்ணுங்கள், ஒரு ரிவ்யூ பண்ணிக்கிட்டு ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இப்போ நீங்கள் எதில் போடணும்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. That would be a better bet. ஏன்னா இப்போ இருக்கிறத பண்ணையில் சேஞ்ச் பண்ணையில் உங்களுக்கு டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் இருக்குது. புதுசாக போடுறத வந்து நீங்கள் வந்து எய்தர் IDCW R SWP உங்களுடைய டேக்ஸ் ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசரை சந்தித்து உங்களுடைய ஸ்பெசிஃபிக் ரெக்குயர்மெண்ட்டுக்கு நீங்கள் கேட்டுக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.